இங்கே வந்தால் பிதிர் தோஷம், பிரம்மகத்தி தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம், கல்யாண பிராப்தம், குழந்தை வேண்டுதல், வேலை, படிப்பு எல்லாத்துக்கும். ஏன்னா சாமி பேர் வரமூர்த்தின்னு பேர். அப்போ பிரம்மா சொல்படி நூறாண்டு காலம் தவம் பண்ணி ஈஸ்வரர் ரோமரிசிக்கு காட்சி கொடுத்த இடம். அவர் எங்கே இருக்குதுன்னு கேட்குற போது எல்லாரும் இந்த ஊரை சொல்லி, கிருஷ்ணரே ஆயிரம் ஆண்டு அரச மரமாக இருந்த ஊர், உங்ககிட்ட வளர்ந்தது மரகதவல்லி, நீ அம்மனுக்கே கல்யாணம் பண்ணுறன்னு. அதனால் இறைவனே தம்பதியாக காட்சி கொடுத்ததுனால
இந்த வரமூர்த்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்னு சொன்னார். காசிக்கு போக முடியாதவங்க இங்கே வந்தால் காசி தீர்த்தத்தில் தெளித்தா காசிக்கு போய் வந்த பலன் கிடைக்கும்னு சொன்னாங்க. இங்கே நான் எல்லா சுவாமியும் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ரொம்ப நல்லா இருக்குது.
அதுக்கு பதில் பூத்த குளம்னு இருக்குது, ஜிஎன்டி ரோடுக்கும் பொன்னேரிக்கும் நடுவில். அந்த குளத்துல இந்த அம்மன் இருக்கிறதா சொல்லி அங்கேருந்து கொண்டு வந்து இந்த அம்பாலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா ஊர்லேயும் பைரவர் இருந்தாலும் இங்கே பைரவரே ஆத்தங்கரையில் காட்சி கொடுத்த ஒரு கோயில். அதனால் இங்கே இருக்கிற பைரவர் ரொம்ப விசேஷம். வரமூர்த்தீஸ்வரர் வரந்தந்தருள்வார், மரகதவல்லி தாய் மனங்குளிரச் செய்வார். வணக்கம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். வணக்கம். இது அரியத்துறை என்ற கிராமம், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் இருக்கிறது. இங்கே இருக்கிற இந்த கோயில் சுவாமியினுடைய பெயர் வரமூர்த்தீஸ்வரர், அம்பாள் மரகதவல்லி. இந்த சுவாமியினுடைய வரலாறு என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல்ல இந்த வர்ற ஆரணி ஆறை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த ஆரணி ஆறுன்றது இந்த கோயில் தலபுராண பிரகாரம் அரணி நதியின் பேர். பிரம்மா ஹோமம் பண்ணுறதுக்காக அரணி கட்டையை கடையிறார். அந்த கடையிற போது நெருப்பு தண்ணி இப்படி வருது. அதனால் பிரம்மா அரணி கட்டையை கடையுது, அதில் வந்ததுனால பிரம்ம அரணி நதின்னு பேர். இது ஆரணி ஆறுன்னு மருவி ஆயிடுது. அப்போ இந்த நதிக்கரையில் பிரம்மா கிட்ட ரோம மகரிஷி தவம் பண்ண நல்ல இடம் கேட்குறார். பிரம்மா வந்து இந்த இடத்த சொல்கிறார். அப்போ பிரம்மா சொல்படி நூறாண்டு காலம் தவம் பண்ணி ஈஸ்வரர் ரோமரிசிக்கு காட்சி கொடுத்த இடம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சதி அனுசுயான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
அனுசுயா அத்திரி முனிவர். இந்த தம்பதிக்கு அஞ்சு பசங்க: தத்தாத்திரேயர், பிரம்மகீர்த்தி, தூர்வாசர், முகுந்தன், சந்திரன். இது முகுந்தன் ஒவ்வொரு ஊராக போயிட்டு காசிக்கு போனோன்னு வராரு. அப்போ ஈஸ்வரர் ஒரு பிரம்மச்சாரி பையன் மாதிரி வந்து, நீங்கள் எதுக்காக காசிக்கு போக போகிறீங்க, இந்த ஆறில் குளித்து இந்த சுவாமியை பார்த்தா காசியை பார்த்தா புண்ணியம்னு சொல்கிறாங்க. அப்படி அவர் குளித்து எழுந்துக்கிற போது ஈஸ்வரர் பிரத்யேகமாக காசியில் இருக்கிற கால பைரவராக அங்கே நிற்கிறார். அவர் பின்னால் அந்த காசி தீர்த்தம் வருது. அதனால தான் அரிய துறைன்னு பேர். அரிய விசேஷமான துறைன்னா ஆத்தங்கரை. அதனால் இந்த பிதிர் தோஷங்களுக்கு ரொம்ப விசேஷம். நம்ம பெரியவங்க பண்ண பாவம், அதுக்கு இந்த ஊர் ரொம்ப விசேஷம். காசிக்கு வீசம்னு சொல்லுவாங்க. காசியை விட ஒரு பங்கு அதிகம்னு ஒரு பழமொழி. காசி தான் பெருசு, இருந்தாலும் இங்கே ஒரு பழம், காசிக்கு வீசம் அதிகம். அதனால் இந்த பித்ரு தோஷத்துக்கு ஒரு முக்கியமான ஸ்தலமாக இது திகழ்கிறது. அதுக்கப்புறம் இந்திரன் விருத்திராசுரனை சண்டை போட்டு ரொம்ப நாள் யுத்தம் நடந்து அந்த உடலை தூக்கி போடுற போது அகத்தியர் தவம் பண்ணுறார். அவர் தலை மேலே விழுந்து அவர் கொடுத்த பிரம்மகத்தி இந்திரனுக்கு இங்கே நிவர்த்தி ஆகுது. அதனால் பிரம்மகத்திக்கும் விசேஷமான இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா இந்த பாரிஜாத்த மரம் பாமா ருக்மிணி கிட்ட இருக்கும். நாரதர் கலகம் பண்ணிடுவார். கிருஷ்ணர் கொஞ்ச நாள் இருன்னு கேட்பார், ஆசைப்படுறாங்கன்னு. அப்போ அந்த மரத்துக்கு கோவம் வந்துடும், என்னை நீ அவமானப்படுத்துகிற, ஒரு ஆயிரம் வருஷம் பூமியில் அரச மரமாக போனோன்னு சாபம் கொடுக்கும். அவர் எங்கே இருக்குதுன்னு கேட்குற போது எல்லாரும் இந்த ஊரை சொல்லி கிருஷ்ணரே ஆயிரம் ஆண்டு அரச மரமாக இருந்த ஊர் இது. அதே மாதிரி பிரதோஷத்துக்கும் தனி வரலாறுங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கை வந்து ஒரு வேடை அடிக்கணும்னு திருத்துறான். அது பயந்து ஓடி வரும்போது அந்த காசி தண்ணியில் முழுகுது. அது காசி தீர்த்தம் தெரியாது. அவன் விடாமல் விரட்டுற போது கிருஷ்ணரா அந்த அரச மரத்தை சுற்றுது. உள்ளே வருது அன்னைக்கு பிரதோஷம். ஒரு ஓரமாக பிரதோஷம் பார்த்து இங்கேயே முக்தியாகி அடுத்த பிறவில காஞ்சிபுரத்துக்கு ராஜகுஞ்சர சோழன் ஒரு ராஜாவாக பிறக்கிறான். அவருக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்து இந்த கோயிலை புதுப்பிச்சதா ஸ்தல புராணம். அதனால் பிரதோஷத்துக்குன்னு தனி வரலாறு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண பிராப்தம். திருவொற்றியூரில் சித்திரசேனன் ஒரு குறுநில மன்னர். அவருக்கு குழந்தை இல்லை. வேட்டையாடுற போது மரகதவல்லியே அங்கே காட்டில் பொண்ணாக கிடைக்கிறாங்க, இந்த கோயிலுடைய அம்பாள். அப்போ அந்த பொண்ணை எடுத்து வளர்த்து கல்யாண பருவம் வருகிறது. அப்போ சுயம்வரம் ஏற்பாடு பண்ணுறார். அப்போ சுவாமி போய் குதிரையில் தூக்கின்னு வந்துடுறாரு. யவன வேடம்னு சொல்கிறாங்க. சித்திர வைகாசி வசந்த ருது காலம். அந்த ராஜாவுக்கு ஒன்றும் புரியல, என்னடா யாரோ வந்தால் நம்ம பொண்ணை தூக்கின்னு போயிட்டார். படையோடு வர்ற போது அந்த குதிரை இந்த கோயில் உள்ள வருது. அப்போ ஈஸ்வரர் வந்து கல்யாண கோலத்தில் அந்த ராஜாவுக்கு காட்சி கொடுப்பாராம். உங்ககிட்ட வளர்ந்தது மரகதவல்லி, நீ அம்மனுக்கே கல்யாணம் பண்ணுறன்னு. அதனால் இறைவனே தம்பதியாக காட்சி கொடுத்ததுனால பையனோ பொண்ணோ இங்கே வந்தால் நல்ல இடம் கிடைக்கும். ரெண்டாவது நவகிரகம் கிடையாது. நவகிரகம் இல்லைன்னாவே அது பழைய கோயில்னு அர்த்தம். பைரவர் காட்சி கொடுத்ததுக்கு ஆதாரமாக மணலில் ஒரு சுயம்பு பைரவரும் இங்கே இருக்குது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இல்லாததுனால இந்த மேலே கோயில் உள்ளெல்லாம் இந்த நாகம் பல்லி சில சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும். அதுவும் ஒரு விசேஷங்க. நவகிரகம் இல்லைன்னா பழைய கோயில். அதே மாதிரி ரிஷி வச்ச சுவாமி, முனிவர் வச்ச லிங்கம் ஆர்ஷலிங்கம்னு சொல்லுவாங்க. அதனால் சதுர ஆவுடையாராக இருக்கும்.
நீங்கள் ரவுண்டு நிறைய பார்த்துருப்பீங்க, சதுர வடிவான லிங்கம், அது முனிவர் வச்ச லிங்கம்னு ஒரு அர்த்தம். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தால் பித்திரு தோஷம், பிரம்மகத்தி தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம், கல்யாண பிராப்தம், குழந்தை வேண்டுதல், வேலை, படிப்பு எல்லாத்துக்கும். ஏன்னா சாமி பேர் வரமூர்த்தின்னு பேர். அதனால் வரமூர்த்தீஸ்வரர் வரந்தந்தருள்வார், மரகத வெள்ளித்தாய் மனங்குளிரச் செய்வார். இந்த கோயிலுடைய தலபுராணம் தொகுத்தவர் பூவை கல்யாண சுந்தர முதலியார் என்ற தமிழறிஞர். அவர் வாயிலார் நாயனார் பரம்பரையில் வந்தவர். அஷ்டாவதானி, மதுரை தமிழ்ச்சங்கத்துக்கு வித்வானாக இருந்தவர். இதெல்லாம் வந்து இந்த தலபுராணங்க. அம்மனை பற்றி ஒரு கர்ண பரம்பரை செவி வழி செய்தின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பழவேற்காடு தான் ஹார்பர். அப்போ அந்த கல் வியாபாரம்லாம் பண்ணுவாங்களாம், பாய்மர கப்பலில் வியாபாரம். ஒரு செட்டியாருடைய கப்பல் அடிச்சும் போயிடுது. அவர் அவ்வளோதான் நம்ம ஏழை ஆயிட்டேன்னு பக்கத்தில் கிராமத்தில் படுக்கிற போது சுவாமி கனவுல போய் நீ கவலைப்படாத, உன் கப்பல் கரை தட்டிடுது, அதுக்கு பதில் பூத்த குளம்னு இருக்குது ஜிஎன்டி ரோடுக்கும் பொன்னேரிக்கும் நடுவில், அந்த குளத்துல இந்த அம்மன் இருக்கிறதா சொல்லி அங்கேருந்து கொண்டு வந்து இந்த அம்பாலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது ஒரு விசேஷம். அம்மன் வந்து இடைக்காலம், சாமி ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்ன பிரதிஷ்டை பண்ண சுவாமி.
ரொம்ப காலம் ஒரு எத்தனை ஆண்டுகள் பழமையான கோயில்?
கோவில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் இருக்கலாம். இது விஜயநகர பேரரசாக இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கிற மண்டபங்கள், அது கூட ரெனோவேஷன் தான் பண்ணியிருக்காங்க. கருவறை ஒரு காலம், இருக்கிற மண்டபம் ஒரு காலம். அதனால் காலத்தை நம்மளால் சரியாக சொல்ல முடியல. இருந்தாலும் ஆயிரம் ஆண்டுக்கு முற்பட்டு கண்டிப்பாக இருக்கும்.
இப்போது கும்பாபிஷேகம் பண்ணாங்களா இங்கே?
அறுவ இப்போ பண்ணாங்க, ஆகஸ்ட்டில் பண்ணோம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆமாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்தது.
அதனால தான் இந்த பெயிண்டிங்லாம் பண்ணி புதுசாக.
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் பண்ணோம். இப்போ ஒரு தடவை பண்ணியிருக்கோம். அது இப்போ வர்ண கலாபனை பெயிண்ட்டுகள் தான் பண்ணது, வேறு எந்த கோயில் எந்த மாற்றமும் நம்ம பண்ணது.
இப்போது இங்கே வந்து பெரும்பாலான ஒரு நம்ம நாங்கள் கேட்டதில் வந்து சொன்னது என்னென்னா, என்ன வரன்னு கேட்டாலுமே வந்து வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம், அதான் நான் சொல்கிறேன், வரமூர்த்தீஸ்வரர் வரந்தந்தருள்வார்.
அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் வந்து சொல்லியிருக்காங்களா இங்கே வந்து இது வேண்டிட்டு போனேன்,
நிறைய அதாவது நிறைய பேர் குழந்தை இல்லாத இப்போ குழந்தை வேண்டுதல் நிறைய இதாகிடுச்சு. நான் ஒரு அஞ்சு பௌர்ணமி வந்து சுவாமி அபிஷேகம் தரிசனம் பண்ணலாம், சாயங்காலம் அபிஷேகம் பார்க்கலாம்.
இப்போ குழந்தை வேண்டுதல்னா அதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமா? ம்.
பித்ருதோஷம்னா அந்த தீர்த்தம் தெளிச்சுன்னா அந்த வேஷ்டி சில தானங்கள்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி
இப்போ அந்த தீர்த்தன்றது வந்து எப்பயுமே அங்கே இருந்துகிட்டே இருக்குமா?
எப்பவுமே வத்தாத இருக்கும். அதுதான் ஆச்சரியம். கொஞ்சமாவது ஆமாம் எடுக்க எடுக்க வரும்.
எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குமா?
கொஞ்சம் தண்ணியாவது இல்லாத காலமே கிடையாது. அது டெப்த்து இருபது அடி பள்ளம் இருந்தால் கரையில் அந்த தண்ணி இருக்கும். அதுதான் ஆச்சரியம்.
ம்.
கொஞ்சம் தண்ணியாவது நின்றதே கிடையாது. அப்படி இருந்தால் கூட அந்த ஈரப்பதம் இருக்கும். சும்மா எடுத்தோம்னா நம்ம இதாகிடும், உடனே வந்துடும் வந்துடும்.
தண்ணி வந்துட்டே இருக்கும்.
அதுதான் ஆச்சரியம்.
ஓ, இப்போ அங்கே காசிக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து இது
ஆமாம், இதுக்கு சின்ன காசி ஏழைகளின் காசிலே நீங்கள்லாம் பேர் வச்சுருங்க நம்ம ஊருக்கு.
புரியுங்களா?
அப்படி ஒரு பேர் சின்ன காசி.
இங்கே இப்போ பெரும்பாலும் இங்கே மரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து இது மாதிரி கட்டியிருக்காங்க.
ம்
ஸோ அதெல்லாம் எதனால் அது கட்டிட்டு போகிறாங்க?
அது குழந்தை வேண்டுதலுக்காக கட்டுவாங்க. யானை மாலி தூளி மாதிரி கட்டுறது குழந்தைக்காக.
ஆ. ஓ.
ஆமாம், அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாண பிராப்தம் நிறைய எல்லா ஊரும் போய் தான் நம்ம ஊர் வருவாங்க.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம கோ ஊரெல்லாம் சொல் சின்ன காசி ஏழைகளின் காசி, எல்லாராலையும் காசிக்கு போக முடியாது.
இப்போ இது வந்து சின்ன காசி. ஆமாம்.
அதனால் இந்த ஒரு இந்த சுத்துப்பட்டு ஃபுல்லாக இங்கே ஒரு காசி மாதிரி இது.
ஆ.
ஆமாம்,
இப்போ அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க என்ன இப்போ
அதாவது வீடு கட்டணுன்னா தெளிக்கலாம், வீடு கட்ட முடியல கடைக்காலுக்கு தெளிக்கலாம்.
ம் ம்
போர் போடுறாங்க, இந்த தண்ணி தெளித்து அப்புறம் போர் வச்சு ஆரம்பிப்பாங்க.
ஆ.
இது வத்தாத மாதிரி அந்த போரும் வத்தாத இருக்கணும். அது மாதிரி அதனால் அந்த பசங்க படிப்பு, குழந்தை வேண்டுதல், கல்யாணம், வேலை கிடைக்கல, எல்லாத்துக்கும் வருவாங்க. நிறைய பேருக்கு நடந்து கல் ஆமாம், தனி சிறப்புன்னா பித்திருதோஷம், கல்யாணம், குழந்தை வேண்டுதல், இதுதான் ரொம்ப முக்கியமான பிரார்த்தனை.
இந்த கோயிலுக்குன்னு தனி சிறப்புகள்னால் இதெல்லாம் சொல்லுங்கள்.
எல்லா ஊரும் போய் தான் இங்கே வருவாங்க. கடைசியாக நம்ம ஊர் தான், தஞ்சை மாதிரி வேறு வழி இல்லாத நம்ம ஊருக்கு வந்துடுவாங்க. மொத்த ஸ்தலமும் முடித்து கடைசியாக இங்கே வருவாங்க.
நான் தாம்பரத்துலேருந்து வரேன். என் பையனுக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டு இந்த வரமூர்த்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்னு சொன்னார். அந்த சுவாமியை தரிசனம் பண்ணாலே போதும் அப்படி சொன்னாங்க. அதனால் வந்தோம். நல்லா திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நம்பிக்கையும் வருது. எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை வருது. என்னை எல்லா கோவிலும் போயிட்டு வந்து கடைசியாக தான் வருவீங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்தால் எனக்கு முழுசாக மனசுக்கு திருப்தியாகவும் வந்து சந்தோஷமாகவும் இருக்குது, நடக்கும்னு நம்பிக்கையாகவும் இருக்குது. காசி தீர்த்தம் மெயினாக காசி தீர்த்தத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா காசிக்கு போக முடியாதவங்க இங்கே வந்தால் காசி தீர்த்தத்தில் தெளித்தா காசிக்கு போய் வந்த பலன் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனாலேயும் முக்கியமாக வந்தோம் நாங்கள். காசிக்கு போக முடியல, சரி இங்கே வந்தாலாவது நமக்கு பலன் கிடைக்கும்னு நம்பிக்கையோடு வந்தேன். இங்கே நான் எல்லா சுவாமியும் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ரொம்ப நல்லா இருக்குது. கோவிலுக்கு வந்து ரிலாக்ஸ்டாக நல்லா இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, நம்பிக்கையும் வருது. எனக்கு வரமூர்த்தீஸ்வரர் கண்டிப்பாக என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு நம்பிக்கையோடு.
நான் அந்த கோயிலுக்கு வந்து என் பையனுக்கு திருமண தடங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்தால் சீக்கிரம் திருமணம் முடியும் அப்படின்னு. நான் அது விஷயமா வந்து இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு போன பிறகு என் பையனுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடந்துருச்சு. அதை அந்த திருமண நன்றி சொல்கிறதுக்காண்டி இந்த கோயிலுக்கு நாங்கள் திருப்பி வந்துடுவோம்.
நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கோம் கோயிலுக்கு.
எத்தனை மாதத்துல ஐயா நடந்தது?
ஒரு மூணு ஆறு மாதத்துக்குள்ளே நடந்துச்சு.
இப்போ ஆறு அஞ்சு மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி. நாங்கள் ஆறு மாதம் முன்னாடி வந்தோம்.
ம் ம்
இப்போ வந்து கல்யாணம் முடிஞ்சு அழைச்சிட்டு வந்தோம்.
பரிகாரம் ஒன்றும் சொல்லலை எங்களுக்கு, பரிகாரம்லாம் ஒன்றும் சொல்லலை.
பரிகாரம்லாம் ஒன்றும் அதெல்லாம் சும்மா வந்து கும்பிட்டுட்டு
இந்த மாதிரி நல்லா வேண்டிக்கிட்டு போங்க, சீக்கிரம் நடந்துரும்னு சொன்னாங்க. அது பிரகாரம் வேண்டிக்கிட்டு போனோம். கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி திருமணம் முடிஞ்சிருச்சு.
இப்போ நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கீங்களோ?
நன்றி சொல்கிறதுக்காக
நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கோம்.
சந்தோஷமான விஷயம்.
பொண்ணு மாப்பிள்ளையோடு அழைச்சிட்டு வந்திருக்கோம்.
சந்தோஷம்.
எங்கேருந்து வரீங்க?
புழல் புழல்
நான் புழல்லேருந்து வரேன். புழல் சைக்கிள் ஷாப்லேருந்து வரேன்.
இந்த கோயில் தெரியும், எப்படி தெரியும் உங்களுக்கு?
இந்த கோயில் வந்து எங்களுக்கு ஒருத்தர் ஒரு அம்மா சொல்லி வந்தோம்.
அங்கே ஒருங்க ஃப்ரெண்டு இருந்தாங்க.
ம்
அவங்க இந்த கோயிலுக்கு வாரம் வாரம் வருவாங்களாம்.
ம்
அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே போய் வேண்டிட்டு வாங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனை தீர்ந்துரும்னு சொன்னாங்க.
எந்த கோயில் போயிருந்தாலும் இந்த கடைசியாக அந்த கோயில் போங்க.
அது அது அவங்க சொன்ன உடனே அடுத்த வாரமே நான் வந்துட்டு போனேன், வேண்டிக்கிட்டு போனேன். அந்த மாதிரி நல்லபடியாக பையனுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு. சந்தோஷம். கடவுள் நிறைய.
நன்றி கடவுளுக்கு நன்றி.
ஒவ்வொரு ஊருக்கு ஒரு சாமி அம்மன் ஒரு பேர் இருக்கும். எல்லாம் சுவாமி தான். ஒவ்வொரு ஊரில் அந்தந்த ஒரு சாமிக்கு ஒரு பேர் இருக்கும். இங்கே வரமூர்த்தீஸ்வரர், அம்பாள் மரகதவல்லி.
இப்போ நேரம் இந்த கோயிலுக்கு வந்து போகிறதுக்கான நேரம்
காலையில் எட்டுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் தரிசனம் பண்ணலாம். சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஏழரை.
தினசரி.
தினசரி.
மற்றபடி விசேஷமான நாட்களில்
விசேஷமான ப பிரதோஷம், மாத விசேஷங்களில் பிரதோஷம், பௌர்ணமி, அது மாதிரி. உற்சவம்னு எடுத்தால் வைகாசி மாதம் விசாகத்தில் தீர்த்தவாரி பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். சுவாமிக்கு சாதாரணமாக அஞ்சு முகங்க, ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம். இந்த கோயில் தலபுராண பிரகாரம் இந்த ஆத்தங்கரையில் ஆரணி நதிக்கரை ஓரம் அஞ்சு கோயில்கள் அஞ்சு முகமாக விளங்குது. ஈசானம் ராமகிரி, தத்புருஷம் சுருட்டப்பள்ளி, வாமதேவம் பெரியபாளையம் ஆரணி, சத்யோஜாதம் நம்ம ஊர், அகோரம் பழவேற்காடு பக்கத்தில் சிந்தாமணீஸ்வரர். இது அஞ்சும் பஞ்ச முகஸ்தலங்கள், இல்லைன்னா பஞ்ச பிரம்மத்தலங்கள்னு சொல்கிறாங்க. சிவராத்திரி மாதிரி நாளில் எல்லா கோயிலும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணுவாங்க. ஏன்னா மற்ற நாளில் அஞ்சு கோயில்களும், ஏன்னா மற்ற நாளில் டைமிங் வித்தியாசம், போக முடியாது, இது போகிற வேலைக்கு அது மூடுவாங்க, அதனால் கஷ்டம்.
அஞ்சு இது
சிவராத்திரியில் திறந்து இருக்கும், அஞ்சு கோயில்களும் ஒரே நாளில் பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு ஆசை ஒவ்வொருத்தருக்கா.
இப்போ அது உள்ளே வந்து அந்த பல்லி அந்த மாதிரியான இது இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே,
ஆமாம், நவகிரகம் இல்லாததுனால இந்த பல்லி நாகம் அதெல்லாம் இங்கே இருக்குங்க.
எதுக்கு, எதனால் அது?
அதெல்லாம் இந்த பரிகாரங்கள்.
ம்.
நம்மளுக்கு எதனா இப்போ தோஷங்கள் இருந்தால் அதை பார்த்தா நிவர்த்தி ஆகும். ராகு கேது தோஷம்,
இப்போ நோய்களை தீர்க்கும் அப்படின்ட்டு சொல்கிற,
நோய்க்கு அஷ்டமியில் பைரவர் தரிசனம் பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே பைரவர் எல்லா ஊர்லேயும் பைரவர் இருந்தாலும் இங்கே பைரவரே ஆத்தங்கரையில் காட்சி கொடுத்த ஒரு கோயில். அதனால் இங்கே இருக்கிற பைரவர் ரொம்ப விசேஷம்.
இப்போ எப்பேற்பட்ட நோய்களும்
மணல், ஆமாம், சுயம்பு மணலில் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். பேர்பட்ட தீராத நோய்களும் இங்கே வந்து அஷ்டமியில் வ வழக்கேற்றி பைரவர் வழிபட்டால் தீராத நோய்களும் இங்கே வந்து தீரும். கடன் தொல்லைகள் தீரும். வீடு கட்ட முடியாதவங்க வீடு கட்டுறாங்க. பசங்க படிப்பு, சில பசங்க சின்ன வயசில் சரியாக பேசாது, வாய் பேச வராது. அப்போ இங்கே வந்து அபிஷேகம், பைரவர் அபிஷேகம் பார்த்துட்டு தேன் கொடுப்பாங்க. தேனை பைரவர் அபிஷேகம் பண்ணி கொஞ்சம் நாக்கில் தடவாங்க. நிறைய பசங்க பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அது ஒரு விசேஷம்.
திரும்ப அவங்க வந்து இங்கே வந்து போயிருக்காங்களா அது மாதிரி?
ஆ, வந்திருக்காங்க, வந்து சொல்லுவாங்க, சாமியை பேச முடியல என் பையன் இப்போ கொஞ்சம் ஓரளவு பேசுகிறான். குழந்தைங்க, ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க, அது கூட உண்டு.
ஆ.
இங்கே எந்த கோயிலில் நவகிரகம் இல்லையோ அது ஆயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட கோயில்ன்றது நம்மளுக்கு ஒரு அடையாளம். ஆயிரம் ஆண்டுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்காது. பிள்ளையார், முருகர், சாமி, அம்மன், பைரவர், சண்டிகேஸ்வரர். அதனால் நவகிரகம் இல்லாததுனால இது ஒரு பரிகார தலமாக திகழ்கிறது. பழமையான கோவிலுன்றதுக்கு நம்மளுக்கு ஒரு அத்தாட்சி மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் என்ன ஒன்று சுத வேலையாக இருக்குது. சிமெண்ட்டு சுண்ணாம்பு கலந்தது, கோஷ்டங்கள்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் முப்பத்தி மூணு கோஷ்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன மாடங்கள் மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு இருக்கும். அது மேக்சிமம் உத்தமபட்சமாக கோயில் இப்படி தான் கட்டினான்ற முறையில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அது ஒரு சிறப்பு. இந்த மாதிரி சின்ன சின்ன மாடங்கள் பாருங்க. அஞ்சு சாமி இருக்கும். பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கா இருக்கும். மீதி எம்டியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன மாடங்கள். இது முப்பத்தி மூணு இருக்கும். ஒரு கோயிலில் முப்பத்தி மூணுன்றது ஒரு முக்கியமான ஒரு நம்பர். இப்போ கொடிமரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி உயரம் இருக்கும். அதே மாதிரி ஒரு மெய் மெயினாக ஒரு கோயிலுக்கு பெரிய யாகம் பண்ணனா முப்பத்தி மூணு யாகம் கொண்டுவாங்க ஒரே சாமிக்கு. அது மாதிரி அதே மாதிரி இந்த கோஷ்டான்றது இந்த சின்ன சின்ன மாடங்களாக முப்பத்தி மூணு இருக்கிறதும் ஒரு விசேஷமான ஒரு சிறப்பு இந்த கோயில். கோயிலுடைய குளம் விசாக புஷ்கரணின்னு சொல்லலாம். இங்கே பத்து நாள் பிரம்மோற்சவத்தில் விசாகத்தன்னைக்கு தீர்த்தவாரி, சுவாமி அங்கே தான் போய் தீர்த்தவாரி நடக்கும். இந்த விசாகம், வைகாசி விசாகம், வைகாசி மாதம் விசாகத்தன்னைக்கு அங்கே தீர்த்தவாரி நடக்கும்.
எந்த மாதத்தில் நடக்கும்? வைகாசி. ம்.
அதனால தான் அதுக்கு விசாக புஷ்கரணின்னு பேர். விசாக மாதத்தில் அந்த வைகாசி மாதம் பத்தாம் நாள் அங்கே போய் தான் தீர்த்தவாரி நடக்கும். அதான் அந்த குளத்துக்குனுடைய சிறப்புங்க.
அதனால் வரமூர்த்தீஸ்வரர் வரந்தந்தருள்வார், மரகதவல்லி தாய் மனங்குளிரச் செய்வார். வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.